துலாம் ராசிக்காரர்களுக்கான மாசி மாத rasi palangal. மனிதர்கள் அனைவரையும் ஒரே மாதிரி நடத்தும் திறன் கொண்டவர்கள் நீங்கள். அதேபோல் பணம் சார்ந்த விஷயங்களில் அதிக சிக்கனமாக இருக்க மாட்டீர்கள். தேவைக்கு செலவு செய்வதில் கெட்டிக்காரர்கள். எந்த ஒரு விஷயத்தில் இந்த மாதத்தில் நீங்கள் ஈடுபட்டாலும் அது வெற்றியாகத்தான் முடியும். நீங்கள் விரும்பிய பொருள்களை விரும்பியவாறு வாங்கி மகிழக்கூடிய சூழல் உருவாகும். உங்கள் வாழ்க்கையில் இனி உங்களுடன் தொடர்ந்து வரப்போகக்கூடிய ஒருவருடைய அறிமுகம் உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். அது நண்பராகவும் இருக்கலாம், வாழ்க்கை துணையாகவும் இருக்கலாம். அவரவர் வயதுக்கு தகுந்தவாறு இந்த விஷயம் நடக்கும். நண்பர்கள் மூலம் நல்ல நல்ல உதவிகள் கிடைக்கும். எங்கு சென்றாலும் மரியாதை கிடைக்கும். திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடி வெற்றியுடன் செய்து முடிக்கக்கூடிய மாதம் இந்த மாசி மாதம். தொழில் வியாபாரம் நீங்கள் எதிர்பார்த்தபடியே சிறப்பாக நடக்கும். பண வரவும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் இந்த மாதத்தில். பழைய கடன்கள் ஏதேனும் இருந்தால் அதையெல்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் அடைத்து விடுவீர்கள். உத்தியோகஸ்தர்களாக இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு நீங்கள் பார்க்கும் வேலையில் ஒரு படி மேலே செல்வதற்கு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அதேபோல் அரசாங்க அனுகூலமும் உங்களுக்கு உண்டு. குடும்பத்தில் ஏதேனும் குழப்பங்கள் இருந்தால் அவையெல்லாம் இந்த மாதத்தில் நீங்கிவிடும். கல்யாண வயதில் இருக்கும் ஆண் பெண்களாக இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கான வாழ்க்கை துணையை இந்த மாதத்தில் நீங்கள் கண்டுபிடித்து விடுவீர்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் ஏற்படும். பிள்ளைகளால் பெருத்த நன்மைகள் கிடைக்கும். அவர்கள் உங்களுக்கு துணையாக நிற்கத் தொடங்குவார்கள். நீங்கள் கன்னி பெண்களாக இருந்தீர்கள் என்றால் எதிர்பார்த்த உதவிகள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து எதிர்பார்த்த மனிதரிடமிருந்து கூட சிலருக்கு கிடைக்கும். மன குழப்பம் எதுவும் இருக்காது. நீங்கள் முதியோர்களாக இருந்தீர்கள் என்றால் உங்கள் உடல் ஆரோக்கியம் கூட நல்லபடியாக இருக்கும். ஒரே ஒரு சின்ன விஷயத்தில் மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதாவது பிறரிடம் பழகும்போது அது பழைய ஆட்களாக இருந்தாலும் சரி, புதியவர்களாக இருந்தாலும் சரி, ஒருவித நிதானத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது மிக மிக அவசியம். உங்களுடைய பொருளாதார நிலையை பொறுத்தவரை பார்த்தோமானால் பல மடங்கு பெருகக்கூடிய ஒரு சூழல் ஒரு சிலருக்கு ஏற்படும். எதிர்ப்புகள் ஏதேனும் இருந்தால் அவையெல்லாம் உங்களை விட்டு விலகிவிடும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தால் அவையும் தீர்ந்துவிடும். பல வகையான யோகங்களுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு. ஆக துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த மாசி மாதம் என்பது அவர்களுக்கு தொட்டது துலங்கும் ஒரு மாதம். என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அதை இஷ்டத்துக்கு செய்யலாம். ஆனால் ஒரு நிதானத்துடன் நீங்கள் அதை செய்தீர்கள் என்றால் எல்லாமே உங்களுக்கு வெற்றிதான்.